நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். அதிலிருந்து தான் அறிமுகம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது நம்ம இந்தியாவுடைய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் என்ன மாதிரி பருவநிலை இருக்குது, ஓகேங்களா, இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எப்படி, ஸோ இதை பற்றி பார்க்கக்கூடியது தான் இந்த காலநிலை. அறிமுகத்தில் பார்த்தீங்கன்னா, நாம் கோடை காலத்தில் அதிகமாக தண்ணீரை பருகிறோம், ஆனால் குளிர்காலத்தில் அதே அளவு தண்ணீரை பருகுவதில்லை. வட இந்தியாவில் கோடை காலத்தில் மென்மையான பருத்தியாலான ஆடைகளையும் குளிர்காலத்தில் கம்பளியாலான ஆடைகளையும் அணிகிறோம். தென்னிந்திய மக்கள் குளிர்காலத்தில் கம்பளி ஆடைகளை அணியாதது ஏன்? அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சைடு வெயில் அடிக்கும்போது வட இந்தியாவில் என்ன குளிர், அங்கே குளிர் அடிக்கும்போது இங்கே வெயில். அதே மாதிரி இங்கே மழை பெஞ்சிச்சுன்னா அங்கே மழை பெய்யலை, அங்கே மழை பெஞ்சிச்சுன்னா இங்கே மழை பெய்யலை. இதை தான் மாறி மாறி, அதாவது ஒரு மான்சூனாக அந்த பருவ காலம் மாறி மாறி வரும் இல்லையா, அதைத்தான் இந்த அறிமுகத்தில் சொல்கிறாங்க. அப்போது வட மற்றும் தென்னிந்தியாவில் தட்பவெப்பநிலை மாறுபடுவதே இருக்க காரணமாக தான் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே வேறு தட்பவெப்பநிலை இருக்குது, நம்ம சைடு தட்பவெப்பநிலை வேறு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒரு வெயில் அடிச்சிச்சுன்னா அங்கே மழை பெய்யுது, அங்கே மழை பெஞ்சா வெயில் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி இருக்குது இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஸோ வட இந்தியாவில் வேறு, தென்னிந்தியாவில் வேறு. ஓகேங்களா? அதுதான் நம்ம வந்து போன வீடியோவில் போன வகுப்பில் நம்ம பார்த்துருந்தோம். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இப்போ இந்தியாவை பாதியை பிரிக்கக்கூடிய கோடு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது கடகரேகை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கடகரேகை என்ன பண்ணுது அப்படின்னா, இந்தியாவுக்கு மேலே, அந்த கடகரேகைக்கு மேலே இருக்கக்கூடிய நார்த் இந்தியா அந்த சைடு ஃபுல்லாகவே மித வெப்ப மண்டலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே அந்த கடகரேகைக்கு கீழே இருக்கக்கூடிய தென்னிந்தியா முழுவதும் வெப்பமண்டலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வந்து பூமத்திய ரேகைக்கு அருகில் இருக்கிறோம். ஓகேவா? ஸோ இதையும் நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? அதை நான் ஞாபகப்படுத்துகிறேன், மறுபடியும் நீங்கள் போய் பாருங்கள். இந்திய காலநிலையை பாதிக்கும் காரணிகள் என்ன? அச்சங்கள் கடல் மட்டத்திலிருந்து உயரம், கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவு, பருவக்காற்று, நிலத்தோற்றம், ஜெட் காற்றுகள் போன்றவை இந்திய காலநிலையை பாதிக்கும் காரணிகளாகும். இப்போ இந்திய காலநிலை இதை வந்து என்னென்ன காரணிகளால் பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, என்னென்னது? ஃபஸ்ட்டு நம்ம கடல் மட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய உயரம். கடல் இருக்கு இல்லையா, கடல் மட்டத்திலேருந்து இப்போ நம்ம ஒரு இதை அளக்குறாங்க அப்படின்னா அது கடல் மட்டத்திலேருந்து எவ்வளோ உயரமாக இருக்குது அப்படிங்கிறத அளப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ இமயமலையுடைய உயரத்தை வந்து அளக்குறாங்க அப்படின்னா, இமயமலைக்கு அடியிலேருந்து இது எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அளக்க மாட்டாங்க. கடல் மட்டத்திலேருந்து அது எவ்வளோ மீட்டர் உயரத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அளப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கடல் மட்டத்திலேருந்து அந்த இடம் எவ்வளோ உயரத்தில் இருக்குது, அடுத்து அதனுடைய தொலைவு என்ன, பருவக்காற்று எந்த மாதிரி காற்று வந்து வீசுது, நிலத்தோற்றம் அந்த அமைப்பு, நிலத்தோற்றம் நிலம் அமைப்பு எப்படி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய மண் வகை எப்படி இருக்குது, ஜெட் காற்றுகள் என்ன அப்படிங்கிறத நான் உள்ளே வரும்போதுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்திய காலநிலையை பாதிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா?
அச்சங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம். பாடம் 1 நீங்கள் பார்க்காதவங்க அந்த பாடம் 1 பார்த்துட்டு வாங்க, அப்படின்னா தான் இந்த பாடம் 2 புரியும். இந்தியா 8 டிகிரி 4 வட அட்சம் முதல் 37 டிகிரி 6 வட அட்சம் வரை அமைந்துள்ளது. என்னங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதாவது கீழேருந்து மேலே நம்ம கன்னியாகுமரியில் வந்து 8 டிகிரி 4 டேஸ் வட அட்சம் முதல் மேலே ஜம்மு காஷ்மீரில் 37 டிகிரி 6 வட அட்சம் வரை அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அச்சம். சரியா? இது பார்த்தீங்க அப்படின்னா 23 அப்படிங்கிறது இந்த 30 அப்படிங்கிறத அரையாக மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ 60 நிமிடம்னு எடுத்துக்கிட்டோம்னா 60 நிமிடத்தில் பாதி எவ்வளவு? 30. ஓகேவா? அதனால் இந்த 30 நிமிடத்தை வந்து அரையாக நான் எடுத்துக்கிறேன். அப்போ 23 நிமிடம் வட அட்சம் கடகரேகை நாட்டை இரு சம பக்கங்களாக பிரிக்கிறது. நான் சொல்லியிருந்தேன் அப்படியா? அதாவது இந்தியாவை சரிசமமாக பிரிக்கக்கூடியது எது அப்படின்னா கடகரேகை. பூமியை சரிசமமாக பிரிக்கக்கூடிய ரேகை எது அப்படின்னா பூமத்திய ரேகைன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் இந்தியாவை சரிசமமாக பிரிக்கக்கூடியது கடகரேகை. ஓகேவா? டிராஃபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய டிகிரி என்ன அப்படிங்கிறதையும் நான் போன 1ஆம் வகுப்பு பார்க்கும்போது சொல்லியிருந்தேன், 23 டிகிரி அப்படின்னு. ஓகேங்களா? அதை தான் இதுலேயும் சொல்கிறாங்க. கடகரேகைக்கு தெற்கே அமைந்துள்ள பகுதிகளில் ஆண்டு முழுவதும் அதிக வெப்பமும், நான் சொன்னதே தான் இதுலேயும் சொல்கிறாங்க. நம்ம கடகரேகைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நம்ம தென்னிந்தியாவில் எப்பயுமே எப்படி இருக்குது? அதிகமான வெப்பநிலை வந்து இருக்குது. மிக குளிரற்ற சூழலும் நிலவுகிறது. குளிரற்ற, குளிர் நல்லா ஞாபகம் வச்சுங்க, குளிரற்ற, குளிர் இல்லாத சூழலும் நிலவுகிறது. அடுத்து பாருங்கள், கடகரேகைக்கு வடக்கே உள்ள பகுதிகள் மித வெப்ப காலநிலையை கொண்டுள்ளது. அங்கே எப்பயுமே மித வெப்பம். ஏன் அப்படின்னா அங்கே அதிகமான மழை, அதுதான் காரணம். ஓகேவா? உயரமான இடங்களில் வந்து அந்த வட இந்தியாவானது இருக்குது கடல் மட்டத்திலிருந்து. உயரம் அப்படின்னு பார்க்கும்போது புவி பரப்பிலிருந்து உயர செல்ல செல்ல, நல்லா ஞாபகம் வைங்க, புவி மட்டத்திலிருந்து கீழே இருந்து நம்ம தரையிலேருந்து உயரத்தில் அப்படி மேலே போயிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி மேலே போகும்போது ஒவ்வொரு 1000 மீட்டருக்கும், இப்போ நம்ம கீழேருந்து சல்லுன்னு மேலே போகிறோம், மேலே போனதுக்கப்புறம் ஒரு 1000 மீட்டர், அதாவது 1 கிலோமீட்டர் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளவு வெப்பநிலை வந்து குறையுதான்? 6.5 டிகிரி வெப்பநிலை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது ஒவ்வொரு 1000 மீட்டரும், அதாவது ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும். ஓகேவா? 6.5 டிகிரி என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு வெப்பக்குறைவு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்களா? இப்போ வெப்பக்குறைவு விகிதம்னா என்ன? ஒவ்வொரு 1000 மீட்டருக்கு மேலே செல்ல செல்ல 6.5 டிகிரி செல்சியஸ் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் வெப்பக்குறைவு விகிதம். ஓகேங்களா? என்று பெயர். எனவே சமவெளி பகுதிகளை காட்டிலும் மலைப்பகுதிகள் குளிராக இருக்கும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சமவெளியை காட்டிலும் மலைப்பகுதிகள். அதனால தான் சொல்கிறாங்க மேலே இப்போ ஹில் ஸ்டேஷன் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இங்கே தான் ஏன் வெப்பமாக இருக்குது அப்படின்னா அது உயரத்தில் இருக்குது. அப்போ உயர செல்ல செல்ல 6 டிகிரி குறைஞ்சிட்டே இருக்குது, வெப்பநிலை வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. அப்போ வந்து அங்கே குளிர் தானே இருக்கும். அதான் சொல்கிறாங்க. அப்போ சமவெளியை காட்டிலும் மலைப்பகுதியில் குளிராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதகை தென்னிந்தியாவின் இதர மலை வாழிடங்கள் மற்றும் இமயமலையில் அமைந்துள்ள முசௌரி, சிம்லா போன்ற பகுதிகள் சமவெளிகளை விட மிக அதிக குளிராகவும் இருக்கிறது. அதான் காரணம். அங்கே ஏன் முசௌரி, சிம்லா அப்படிலாம் போனீங்கன்னா, லடாக்லாம் போகிறாங்களா, ஏன் அங்கெல்லாம் அவ்வளோ இதாக இருக்குது? ஏன்னா மலைகள் அங்கே அதிகம், உயர செல்ல செல்ல குளிரும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம பாக்ஸ் இருக்கிறதெல்லாம் லாஸ்ட் நம்ம இந்த எக்ஸாம் லெசன் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்க்கலாம். கடல் மட்டத்திலிருந்து அமைந்துள்ள தொலைவு. இந்தியாவின் பெரும்பகுதி, குறிப்பாக தீபகற்ப இந்தியா, கடலில் இருந்து வெகு தொலைவில் இல்லை. ஏன்னா இது பக்கத்தில் தான். அதன் காரணமாக இப்பகுதி முழுவதும் காலநிலை கடல்சார் ஆதிக்கத்தை கொண்டுள்ளது. கடலில் என்ன நிலவுதோ அதுதான் நம்ம தென்னிந்தியாவில் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பகுதியில் குளிர்காலம் குளிரற்று காணப்பட்டு வருடம் முழுவதும் சீரான வெப்பநிலையை கொண்டுள்ளது. ஏன்னா நம்ம சைடு பாருங்கள், என்னதான் நம்ம சைடு குளிர் அடித்தாலும் அது அந்தளவுக்கு நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. அதான உண்மை. எப்பயுமே சீராக ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுதான் அதில் சொல்கிறாங்க. கடல்களின் ஆதிக்கமின்மை காரணமாக மத்திய மற்றும் வட இந்திய பகுதிகள் இந்த வெப்பநிலையில் பருவகால மாறுபாடுகளை கொண்டுள்ளன. இங்கு கோடையில் கடும் வெப்பமும் மற்றும் குளிர்காலத்தில் கடும் குளிரும் நிலவுகிறது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சைடாச்சும் பரவாயில்ல, இங்கே வந்து ஒரு சீரற்ற நிலையில், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சீரான நிலையில் வந்து இருக்குது. ஓகேங்களா? வெப்பம்னா அந்த வெப்பம் தான் எப்பயுமே அடிச்சுட்டே இருக்குது. குளிர் அந்தளவுக்கு நம்மளை வந்து பாதிக்கப்படுறதில்ல. அதனால நம்ம வந்து அந்த சூழலுக்கு ஏற்று பழகிட்டோம். ஆனால் வட இந்தியாவுக்கு போயிட்டிங்கன்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் டெல்லி போங்களேன், டெல்லிக்கு போனாலே குளிர் காலத்தில் பயங்கர குளிர் வந்து இருக்கும். அதே நேரத்தில் மே மாதம்லாம் போயிட்டிங்கன்னா மனுஷன் வாழ முடியாது, அவ்வளோ வெயில் இருக்கும். அப்போது குளிர்காலத்தில் அதிக குளிரும் வெயில் காலத்தில் அதிகமான வெயிலும் கொண்டுள்ளது தான் வட இந்தியா. அங்கே இருக்கக்கூடிய இந்த தட்பவெப்பநிலையே வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் அதில் சொல்கிறாங்க. கொச்சி கடற்கரை பகுதியில் அமைந்திருப்பதால், அதாவது கொச்சி வந்து கடற்கரை பகுதியில் அமைந்திருப்பதால் இதன் வருடாந்திர சராசரி வெப்பம் 30 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு மிகாமல் உள்ளது. மாறாக கடற்கரையிலிருந்து வெகு தொலைவில் அமைந்துள்ள புதுடெல்லியின் வருடாந்திர சராசரி வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக இருக்குது. அப்போ 40 டிகிரிக்கும் அதிகமாக இருக்குன்னா எவ்வளோ வெப்பம்னு பாருங்கள். 40ங்கிறதே அதிகமான வெப்பம். ஓகேங்களா? இதுதான் நான் சொன்னேன், டெல்லியில் வந்து அவ்வளோ அந்தளவுக்கு வெப்பம் இருக்கும் அப்படின்னு, அதாவது வெயில் காலங்களில். கடற்கரை பகுதியில் காற்றில் ஈரப்பதம் மிகுந்து இருப்பதால் இவை அதிக மழை தரும் திறனை கொண்டுள்ளது. காற்றில் என்ன இருக்குது? ஈரப்பதம் மிகுந்து இருப்பதால் அதிக மழை தரும் திறனை கொண்டுள்ளதால் இதனால் கடற்கரைக்கரையில் கொல்கத்தாவில் மழைப்பொழிவு 119 சென்டிமீட்டர் ஆகவும், உள்பகுதியில் அமைந்திருக்கும் பீகாரில் ராஜஸ்தானில் 24, வெறும் 24. ஓகேவா? கடல் பக்கத்தில் அதிகமாக இருக்கனால அந்த கடல் சைடில் இருக்க அந்த ஈரப்பத காற்று அதிகமாக இருக்கனால அந்த மழை வந்து கடலோரங்கள் அதிகமாக பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எக்ஸாம்பிளாக கொல்கத்தாவை சொல்கிறாங்க, 119 சென்டிமீட்டர் வந்து பெய்யுது அப்படின்னு. அதற்கு மாறாக உள்ளே இருக்கக்கூடிய இந்த ராஜஸ்தான் அந்த சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அது கடல் பக்கத்தில் இல்லை, அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 24 சென்டிமீட்டருக்கும் குறைவாக தான் மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பருவகால காற்று. ஓகே, இந்த நம்ம பருவகால காற்று அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதையும், அடுத்து ஜெட் காற்றுங்கள். ஓகே, நம்ம பருவகால காற்று மட்டும் பார்த்துக்கலாம். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் மிக முக்கிய காரணி பருவகால காற்றாகும். ஓகேவா? அதாவது இந்தியா காலநிலையை பாதிக்கக்கூடிய மிக முக்கிய காரணி இந்த பருவக்காற்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இவை பருவக்காற்றுக்கேற்ப மாறி வீசும் காற்றுகளாகும். இந்தியா ஒரு ஆண்டின் கணிசமான காலத்தில் பருவக்காற்றுகளின் தாக்கத்திற்கு உள்ளாகிறது. இந்தியாங்கிறது ஒரு ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே வந்து என்ன மாறுதான், பருவக்காற்று வந்து மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் ஜூன் மாத மத்தியில் விழுகின்ற போதிலும், ஜூன் மாத மத்தியில் இந்தியா மீது சூரியன் எப்படி விழுதான்? செங்குத்தாக விழுதான், அதாவது நேர விழுது. ஓகேவா? ஜூன் மாத மத்தியில் விழுகின்ற போதிலும் கோடை காலம் மே மாத இறுதியில் முடிவடைகிறது. கோடை காலம் எப்படி முடிவடைதான்? மே மாத இறுதியில் முடிவடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனெனில் தென்மேற்கு பருவக்காற்று தொடக்கத்தின் காரணமாக இப்போ ஜூன் ஜூலைலாம் ஆரம்பிச்சிருச்சுனாலே தென்மேற்கு பருவக்காற்று ஆரம்பிச்சிடும். உங்கள் கேரளா சைடெலாம் பயங்கர மழை வந்து வெளுத்து வாங்கும். இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயநாட்டில் வந்து மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அதெல்லாமே தென்மேற்கு பருவக்காற்றில் வந்த இதுதான். ஓகேவா? தென்மேற்கு பருவக்காற்று தொடக்கத்தின் காரணமாக வெப்பநிலை குறைந்து இந்தியாவில் பல பகுதியில் மிதமான முதல் கனமான மழை வரை பொழிகிறது. இதேபோல் தென்கிழக்கு இந்தியாவின் காலநிலையும் வடகிழக்கு பருவக்காற்றின் ஆதிக்கத்திற்கு உட்படுகிறது. அதுவும் நம்ம தென்கிழக்கில் நம்ம சைடு இருக்கக்கூடிய நம்ம சென்னையிலேருந்து நம்ம சைடு எப்பயுமே பார்த்திங்கன்னா வடகிழக்கில் தான் அதிகமாக மழை பெய்யும். தென்மேற்கு பருவக்காற்றில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் மழை பெய்யும். ஆனால் வடகிழக்கு பருவக்காற்று அப்போ தான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா சைடுமே அதிகமான மழைப்பொழிவை பெறுகிறது. ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு நம்ம வந்து நிலத்தோற்றம் மற்றும் ஜெட்காற்றுகள் அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியலை, பார்த்தது புரியலை அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.